எங்கள் கேகே நகர் ஏரியாவில் வந்து அதாவது 15 வருஷமாக பாபா கோவில் எப்படியாவது கட்டணும்னு நிறைய இடம் நான் தேடி இருக்கிறேன். ஆனாலும் எந்த இடம் எனக்கு கிடைக்கல. 2019வது வருஷம் நான் ஷிரடி போயிட்டு பாபாவோட வேண்டுதல் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய இடம் தேடி இருக்கேன். ஆனாலும் எனக்கு எதுவுமே செட் ஆகலை. நீங்கள் தான் எனக்கு கோவில் கட்டுறது இடம் கொடுக்கணும் அப்படி வேண்டுதல் வச்சிருக்கேன். சென்னை வந்திருக்கேன். நீங்கள் நம்ப மாட்டேங்க, ஷிரடியிலிருந்து வந்த ஒரு வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த இடம் வந்து பாபா கொடுத்திருக்காரு. 15 நாளில் இந்த இடம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் கோவிட் டைம் அப்போ 6, 7, 8 மாதத்துக்குள்ளே கோவில் வந்து கட்டி முடிச்சாச்சு. இது எல்லாமே பாபாவோட அருள் தான். இந்த கோவில் வந்துட்டு 2 வருஷம் ஆக போகிறது. நிறைய டிவோட்டிஸ் வந்து தரிசனம் வந்து பண்ணுறாங்க. இங்கே ஆக்டிவிட்டிஸ் என்னென்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லாம் வியாழக்கிழமை தேர்ஸ்டே அன்னதானம் நடக்கும். பாக்கி நாளில் வந்து மார்னிங் பாபாக்கு பிரசாதம், ஈவினிங் பாபாக்கு பிரசாதம் எல்லாம் பண்ணுறோம். நிறைய டிவோட்டிஸ் வந்து கலந்துக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமையாக வந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறாங்க டிவோட்டிஸ். அதே மாதிரி சனிக்கிழமை டிவோட்டிஸ் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறாங்க. மண்டே வந்து சிவன் மேளா, அதாவது லிங்காஷ்டகம் டிவோட்டிஸ் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பாராயணம் பண்ணுறாங்க. அடுத்த மாதம் 24ஆம் தேதிக்கு இந்த கோவிலோட மூணாவது வருஷம் என்ட்ரு ஆகணும் நாங்கள். அதுக்கு வந்து சிறப்பு அன்னதானம் எல்லாம் நடக்கும். ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம்னு நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். அது பாபா எப்படி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அவரே பார்த்துக்கிறாரு எல்லாமே. ஆரம்பத்திலேருந்து பாபா தான் பார்த்துக்கிறாரு.
நான் பாண்டுரங்கன், கேகே நகர் நெசப்பாக்கம் கோயில் பக்கத்தில் இருக்கேன். நான் வந்து ஒரு 50 வருஷமாக இந்த பாபா டிவோட்டி. 10 வயசுலேருந்து நான் மயிலாப்பூர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ஷீரடிக்கு நிறையா தடவை செஞ்சுருக்கேன். எத்தனை தடவை போனேன்னு எனக்கு கணக்கு இல்லை. நம்ம பாபா வந்து அவர் அருள்ன்றது நம்ம அனுபவிச்சாதான் அந்த அருள் தெரியும். இது வரைக்கும் நிறைய சம்பவம் எனக்கு பர்சனலாக நடந்துக்குது.
பாபாவை எப்போதும் நினைத்து கொண்டிருந்தாலே நமக்கு எந்த ஒரு துன்பமும் இருக்காது. அதனால் பாபாவின் கண் பார்வைன்றது பவர்ஃபுல்லானது ஒன்று, அது அனுபவிக்க வேண்டும் எல்லாரும். நான் இந்த கோயில் கட்டும்போது எனக்கு எங்க கட்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியல. சுத்தி சுத்தி வந்தேன் பைக் எடுத்துட்டு. திடீர்னு தானா இந்த பைக் வந்து இங்க நின்றுச்சு. அப்போதான் இங்க பாபா கோயில் கட்டுறாங்கன்ற ஒரு தெரிஞ்சுது. அதிலிருந்து தொடர்ச்சியாக 2.5 வருட காலமாக இங்க கண்டினியூஸா வந்து கொண்டிருக்கிறேன். வியாழக்கிழமை அன்று தினமும் ஈவினிங் ஆர்த்தி தூபார்த்திக்கு வருவேன். மத்தியான ஆர்த்தி வியாழக்கிழமையும் ஈவினிங் அன்னைக்கு தூபார்த்தி முடிச்சிட்டு இங்க இந்த கோயிலில் கூட்டு பிரார்த்தனை ஒன்று விசேஷமாக செய்யப்படும் எவ்ரி தேர்ஸ்டே அன்னைக்கு. அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இங்க ஒரு புக் ஒன்று நாங்கள் வச்சிருப்போம். அந்த புக்கில் எல்லாரும் என்ட்ரி போடுவாங்க. அதை வந்து நான் தான் படிப்பேன். ஈவினிங்கு படித்து நிறைய பேருக்கு நல்ல ஒரு அருள் செய்திருக்காங்க என்று வந்து கூறிக்கொண்டு செல்கிறார்கள். வார வாரம் தேர்ஸ்டே அன்னைக்கு ஈவினிங் கூட்டு பிரார்த்தனை நான் படிப்பேன். அந்த கூட்டு பிரார்த்தனையில் நிறைய பேருக்கு நல்ல இது செய்தி வந்து கூறியிருக்கிறார்கள். நான் பாபாவின் அருள்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த கோவிட் டைம்லயும் இந்த ஏரியால நிறைய பேருக்கு கோவிட் வராம பாபா பார்த்துக்கிட்டார். அதற்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோயில் மேலும் மேலும் சிறப்பிக்க பாபா துணை இருந்து வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் ராஜாத்தி. இந்த வெஸ்ட் கேகே நகர்ல இருக்கிற சாய்பாபா டெம்பிள் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஷீரடிக்கு போனா என்ன ஒரு அருள் கிடைக்குமோ அது இங்கேயே ரொம்ப சூப்பரா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம் ஆஸ் அ டிவோட்டி. இங்க சாய்பாபா சாய் சரித்திரம் படிக்கிறது ஒரு பெரிய gift. And more than that, இங்க குரூப் ப்ரேயர்ஸ் பண்றாங்க. எல்லா மக்களும் வந்து ஹியூமனிட்டி கான்செப்ட் என்னன்னா, நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்ணாம நம்ம ஹியூமன் மனித இனமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தரும் இன்னொரு பக்தருக்கு ப்ரே பண்றது வந்து இங்க ரொம்ப விசேஷமா இருக்கு. அது ரொம்ப மன மகிழ்ச்சியாவும் இருக்கு. இங்க ஷீரடி போறதும் இங்க வர்றதும் எனக்கு ஒரே ஃபீலிங்கா தான் நான் நினைக்கிறேன். சாய்பாபா கிரேஸ் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கு.
ஓம் சாய்ராம். நான் சமீப காலமாக தான் இந்த சாய்பாபா கோயிலுக்கு வருகிறேன். ஒரு 2 மாசமா வர்றேன். ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி என் பையனுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும்னு வேண்டிட்டேன். அந்த வேண்டுதல் படி 2 வாரத்துலேயே என் பையனுக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது. போன மாதம் 23ஆம் தேதி என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சுது. சாய்பாபா நம்பினோர் கைவிடப்படாருன்றதை நான் கண்கூடா உணர்ந்தேன். சாய்பாபாவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த பாபா கோயில் வந்து 2020ல பிரதிஷ்டை பண்ணாங்க. ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த பாபா இது. நான் வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து இங்கே நம்ம என்ன ப்ரேயர் பண்ணாலும் கண்டிப்பாக பாபா வந்து நமக்கு அருள் கொடுக்குறார். அதனால தயவு செய்து எல்லாரும் நம்புங்க. இந்த கோயிலில் வந்து அவ்வளோ சக்தி இருக்கு. அது பேர் தான் சக்தி ஷிரடி சாய்பாபா. நானே இங்கே வந்து வார வாரம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், நடந்துட்டு இருக்கு.
நானே வந்து இங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்து எல்லாம் நல்லதா நடந்துட்டு இருக்குது, நடந்துட்டே இருக்கும். பாபா வந்து கைவிட மாட்டார். அதாவது நம்ம வந்து இன்னைக்கு இந்த வாரம் சொல்லிட்டு அடுத்த வாரம் நடக்கணுங்கிறது கிடையாது. கண்டிப்பா 5 வாரம், 8 வாரம், 10 வாரம், அதான் பொறுமை தேவை. ஆனால் பொறுமையா இருந்தோம்னா கண்டிப்பா பாபா அருள் உண்டு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். இந்த வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள் பாபாக்கு. ஆஸ் யூஸ்வல் எவ்ரி தேர்ஸ்டே நல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு every week every Thursday around 1000 devotees வர. நம்ம கோவிலில் நிறைய நல்ல காரியங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. சாயந்தரம் சத்சங்கம்னு கோவில் சார்பில் ஆல்மோஸ்ட் எல்லா டேஸ்லையுமே ஈவினிங் வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு, விசேஷங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா பக்தர்களும் வந்து இந்த சத்சங்கத்துல நடக்கக்கூடிய சாயந்தரம் நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் எல்லாரும் இன்வால்வ் ஆகி சாய்பாபாவோட அருளை பெறறதுக்கு நான் பகவானையும் வேண்டிக்கிறேன். என்னென்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படிங்கன்னா, லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், சாய் சஸ்திரம் படிக்கிறோம். பஜனை வேற இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் எவ்ரி மண்டே இன்னைக்கு அடிஷனலாக வந்து சிவனை பற்றி இதெல்லாம் வேற பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா பக்தர்களும் வந்து சிறப்பித்து தருமாறு, இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் கலந்து சிறப்பித்து தருமாறு வேண்டிக் கொள்கிறோம். இந்த
2010ல பாபாவோட மகிமையை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது அன்னைக்கு. அதுல இருந்துதான் பாபாவை 13 வருஷம் ஆகுது நான் பாபாவை கும்பிட்டுட்டு இருக்கேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் விளக்கேத்தி பூஜை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அந்த அதிசயம் நடந்ததுல இருந்தா பாபாவை நம்பிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் பாபா தான் துணைன்னு சொல்லிட்டு நேரம் கிடைக்கிற பாபாவோட புக்கு படிப்பேன். டைம் கிடைக்கிற ஷீரடிக்கும் போயிட்டு வந்திருக்கோம். ஒரு 2-3 வாட்டம் போயிட்டு வந்துட்டோம் ஷீரடிக்கு. பாபா எனக்கு துணையா இருக்கார் எப்பவுமே. அது ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லாமே கடவுள் தான், ஆனா பாபா மிக நெருங்கிய எனக்கு கடவுளா இருக்காரு. இதான் நான் தெரிவிக்க விரும்புறேன். நான் வியாழக்கிழமை தவறாம இங்க அந்த கோவிலுக்கு வந்துருவேன், பாபா கோயிலுக்கு.
ஓம் சாய்ராம். இது சக்தி ஷிரடி சாய் டெம்பிள். இது வந்து கேகே நகர்ல ஈஸ்ட் வன்னியர் ஸ்ட்ரீட்ல இருக்கு. இந்த கோயிலில் நான் வந்து அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இந்த கோயில் வந்து 2 வருஷம் முடிய போகுது. நெக்ஸ்ட் மந்த் ஜூன் 24 மூணாவது வருஷத்துல கோயில் என்ட்ரு ஆகுது. ஸோ அன்னைக்கு மத்தியானம் ஆர்த்திக்கு அப்புறம் ஒரு 1000 பேருக்கு சிறப்பு அன்னதானம் பண்றதா கோயில் நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கு. ஸோ வார வாரம் ஒரு 800லேருந்து ஒரு 1000 பக்தர்கள் வார வாரம் வியாழக்கிழமையானா அந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு கூட்டு பிரார்த்தனை நடக்கும். அதுல வந்து நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. இன்னைக்கு எழுதி போட்டு நாளைக்கே நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து 90% வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான வைப்ரேஷன் இருக்கு இந்த இடத்துல. இங்க நான் இங்க ஒர்க் பண்றதுனால சொல்ல, இங்க யாரும் புதுசா வரவங்க கூட சொல்லிட்டு தான் போறாங்க, எந்த கோயிலுமே இந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் இல்லை அப்படின்றது. ப்ளஸ் இந்த கோயில்ல இருந்து எவ்ரி 3 months once நாங்கள் ஷிரடி ட்ரிப்பு கண்டெயின் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் மந்த் பிப்ரவரியில ஒரு 40 பீப்புள்ஸ் போயிட்டு வந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜூன் மந்த்து போறதா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா இங்க கோயில் நிர்வாகத்தை வந்து காண்டாக்ட் பண்ணுங்க.
நான் ஒரு 2012லேருந்து சாய்பாபா ஷீரடிக்கு போய் வந்துட்டு இருக்கேன். ஸோ இந்த நெசப்பாக்கம் பகுதியில் இந்த சாய்பாபா இல்லாத ஒரு குறைய அவருடைய உபயதாரர்கள் நியமிச்சிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். சாய்பாபா பொதுவாகவே எல்லாரும் ஆத்மார்த்தமாக எந்த இடத்துல இருந்து கும்பிட்டாலும் அவங்களுக்கு வேண்டிய அருள் கிடைக்கும். இதான் என்னோட சொந்த அபிப்பிராயம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வரேன். பாபா எனக்கு நல்லதுதான் கொடுக்குறாரு. நான் என்னை நல்லா வச்சிருக்காரு. நான் பாபா பக்தர். எனக்கு ரொம்ப பாபாவை பிடிக்கும். தினமும் வருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதே பாபா தான். இவளும் பாபா பாபான்னுவா. இவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லு, பாபா ரொம்ப பிடிக்கும் சொல்லு சொல்லு. எங்களுக்கு ரொம்ப நல்லதுதான் செய்யறாங்க பாபா. நான் வேணுனதெல்லாம் கிடைக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பாபாவை நம்புறேன், இன்னும் நம்புறேன், நம்பிக்கை இருக்கு, இன்னும் கொடுப்பாருன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாபாவை.
ரொம்ப டிவைனாக இருக்கும். Start praying Sai Baba. If someone is seeing this, so much of miracles and நிறைய நல்லது நடக்கும். ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் லைஃபு. நினச்சது எல்லாம் நடக்கும். So start praying and devote yourself to Sai Baba.
Saibaba பத்தி சொல்றதுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன்னா எனக்கு நம்பிக்கை கொடுத்ததே வந்துட்டு பாபா தான். ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, சாய்பாபாவை நான் ஃபாலோ பண்றேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. 5 வருஷம் குழந்தை இல்லாம இருந்து பாபா வேண்டி என் பையனுக்கு லட்சுமணன் சாயின்னு நான் பேர் வச்சிருக்கேன். இன்னைக்கும் ஞாபகமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்க அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு சாய்பாபா பார்த்துட்டு தான் போவேன். ரொம்ப சந்தோஷம்.
நான் இங்க இருக்க வந்து சாய்பாபா டெம்பிள், KK நகர். வந்து இந்த டெம்பிள் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மாசமா எனக்கு தெரியும். பட் இது கட்டி ஒரு வருஷம் ஆகுது. ஆனா இது ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஓனர் வந்து நல்லா பாத்துக்கிறாங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கு. பட் தேர்ஸ்டே தேர்ஸ்டே நான் விடாம வருவேன்.
அப்புறம் வந்து நல்லா கவனிக்கிறாங்க. ரொம்ப சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ வந்து எல்லாரும் வந்து இந்த டெம்பிள் வந்து பாருங்க. Thank you.
என் பேர் சேகர். நான் 20 வருஷமா பாபா கோயிலில் பண்ணிட்டே இருக்கிறேன். இந்த கோயிலில் பாபா என்ன உட்கார வச்சிருக்காரு. என்ன வேலைகளை அன்னதானம் நல்லா நல்லா நடக்கும். 2000 பேர் வராங்க கூட்டம். எல்லாம் இதை நான் எல்லா இதுக்கே மிராக்கள் எல்லாம் நடந்தது. எனக்கே நிறைய மிராக்கள் நடந்தது. இப்போ பாபா இதை நம்ம நான் பாபாவோட நான் நம்புறேன், பாபாவை நம்புறேன். ஏன்னா 24 மணி நேரம் பாபா கிட்ட தான் இருக்கேன். வீட்டில் கூட அப்படிதான். எதா இருந்தாலும் ஓம் சாய் ஸ்ரீ, எங்க போனாலும் ஓம் சாய் ஸ்ரீ சாய் சொல்லிட்டே போவேன். எனக்கு எந்த குறையும் வைக்கல. பாபா எல்லாம் தான் நல்லதா பண்றாரு. எங்கெல்லாம் எல்லாம் வாரம் வந்து 4 ஆரத்தி நடக்கும். டெய்லி ஒரு 150-200 பேர் வராங்க டெய்லி. நல்லா விசேஷம் பாபா. அந்த கண்ணு தான் நல்லா இதுவா இருக்கும். எல்லாத்துல பாருங்க பாருங்க, அந்த கண்ணெல்லாம் நம்ம பாக்குற மாதிரி இருக்கும் பாபாவை. அந்த கண்ணெல்லாம் நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பாருங்க, அது எப்படி இருந்தாலும் வெள்ளையா தான் இருக்கும். ஆனா எங்க கண்ணு நல்லா பாபா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும், நம்மள பாக்குற மாதிரி இருக்கும் கண்ணு.